அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது Employee, Employer, வருமானம், ஜோதிடப்படி, கர்மப்படி, ஆய்வு, தீர்வு. இதை தாங்க இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த பின்னாடி பார்த்தீங்கன்னா ஸ்லைட் இருக்கும். அந்த ஸ்லைடில் என்ன இன்ஃபர்மேஷன் இருக்குன்னா எம்ப்ளாயின்னு போட்டிருப்போம். அது கீழே பார்த்தீங்கன்னா சம்பளத்துக்கு வேலை செய்தால் கடன் இல்லை. இன்னொன்று பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயர்னு போட்டிருப்போம். அது நியாயமான சம்பளத்தை தராவிட்டால் விரயம் உண்டு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், எம்ப்ளாயின்னா வேலை செய்கிறவங்களாம் Employee, யார் முதலாளியாக இருக்காங்களோ ஓனராக இருக்காங்களோ அவங்களாம் Employer. இது என்ன, இது புதுசான டாபிக் அப்படின்றத நம்ம இன்னும் விரிவாக பார்க்கலாங்க. அதேபடி ஜோதிடப்படி பார்த்தீங்கன்னா வருமானத்தை தரும் பாவங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 பாவங்கள் சிறப்பான பாவங்கள். ஒன்று வந்து 2ஆம் பாவம், 4ஆம் பாவம், 6ஆம் பாவம், 8ஆம் பாவம், 10ஆம் பாவம், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா 12ஆம் பாவம். இந்த பாவங்கள் என்னென்னலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பாவங்களும் ஒவ்வொரு விதமான வருமானம் தரும். 2ஆம் பாவம் ஒருத்தருக்கு ஆக்டிவேட் ஆச்சுன்னா சிறு சிறு வருமானங்களாக வருங்க. 4ஆம் பாவம் ஆக்டிவேட் ஆகிட்டுனா ஃபிக்ஸட் சேலரியாக இருக்கும். இல்லைன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு மேனுஃபேக்சரிங் கம்பெனியாக இருக்கும், இல்லை மேனுஃபேக்சரிங் கம்பெனி இவங்க வச்சுருப்பாங்க, அதுலேருந்து வர வருமானம் 4ஆம் பாவம். 6ஆம் பாவம்ன்றது அடிமை தொழில், இல்லைன்னா வந்து வாடகை வருமானத்தை குறிக்கிறது 6ஆம் பாவம். 8ஆம் பாவம்ன்றது எதிர்பாராத வருமானம், யாராவது ஆக்சிடென்ட்லேயோ ஏதாவது இருந்து இன்சூரன்ஸ் காசு வரும். 10ஆம் பாவம்ன்றது மிகப்பெரிய தொழிலதிபர்கள் அவர்களுக்கு வர வருமானம். 12ஆம் பாவம்ன்றது முதலீடுலேருந்து வர வருமானங்கள் 12ஆம் பாவம்க்கு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் 1ஆம் பாவம், 3ஆம் பாவம், 5, 7, 9, 11 வருமானத்தை கொடுக்கும். அது மேக்சிமம் பார்த்தீங்கன்னா ரொம்ப எஃபெக்டிவாக இருக்காது. இந்த 6 பாவங்கள் எஃபெக்டிவ்னஸ் கொடுக்குங்க. இது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு கிரகங்களும் பார்த்தீங்கன்னா வருமானத்தை கொடுக்கறதா இருக்கும். ஆனால் குறிப்பாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் அப்படின்றது பொது பணக்காரராக இருக்கும். சுக்கிரன்றது வீட்டில் இருக்க வேலை செய்யுது, வீட்டில் இருந்து வர வருமானங்களை குறித்து சுக்கிரன்றது தனி வருமானம் அப்படின்றத குறிக்குங்க. இது மட்டும் இல்லாமல் சனியாக இருந்தால் சிறு சிறு வரும். இது மாதிரி ஒவ்வொன்றும் ஒவ்வொரு பாவங்களும் ஒவ்வொரு கிரகங்களும் இருக்கும். இப்போது நம்ம இந்த டாபிக் படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில் அனைவரும் செய்கின்ற வேலை முடிவில் சம்பளத்தை நோக்கியே செல்கிறது. ஒரு உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் தொழிற்சாலையில் வேலை செய்கிறா இருப்பார், இல்லைன்னா கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருப்பார், இல்லைன்னா ஏதாவது ஒரு ப்ரைவேட் கன்சர்னாக இருக்கும், இல்லைன்னா சிலர் வந்து ஃப்ரீலான்சர் தொழில் சொல்லுவாங்க, இல்லைன்னா நிறைய பேர் பார்த்தா எலக்ட்ரீஷியன், பிளம்பர் இந்த மாதிரியா இருப்பாங்க, இல்லைன்னா ஆசிரியர் தொழில் செய்கிறவங்க இருப்பாங்க, இல்லைன்னா டியூஷன் எடுப்பவராக இருப்பாங்க, இந்த மாதிரி நிறைய இருப்பாங்க. இல்லைன்னா சிலர் வந்து வீட்டிலேருந்து வேலை செய்கிறவராக இருப்பாங்க. எந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் நிறைய பேர் ஒவ்வொரு விதமான வேலைகளை செய்வாங்க. ஆனால் அனைவரும் ஏதேனும் ஒரு தொழிலை செய்து சம்பளத்தை பெறுவார்களாக தான் இருப்பாங்க. முக்கியமாக அவங்களோட குறிக்கோள்னா சேலரி. அது வந்து சேலரியாக இருக்கும், இன்சென்டிவாக இருக்கும், டே சேலரியாக இருக்கும், இயர்லி சேலரியாக இருக்கும், மந்த்லி சேலரியாக இருக்கும். ஸோ இதில் என்ன தெரிஞ்சிக்க வேண்டியதுன்னா, சம்பளம் பெறுபவர்களை வந்து நம்ம Employee அப்படின்னு சொல்லுவாங்க. சம்பளத்தை தருபவர்கள் வந்து Employer அப்படின்றவங்க. இது டிஃப்ரெண்ட்டாக நம்ம அப்பாயின்மெண்ட் ஆர்டரில் இருக்கும். எம்ப்ளாயினா என்ன, எம்ப்ளாயர்னான்றது தெரியும். ஸோ இதில் ஃபஸ்ட்டு Employee அப்படின்றது இந்த ஜோதிடப்படி கர்மப்படி என்னென்னலாம் இது நம்ம பண்ணுறோம், அதுக்கு என்ன ரிசல்ட் வருதுன்றது பார்ப்போம். Employee அவங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா, சம்பளத்துக்கு வேலை செய்தால் கடன் இல்லை. என்னது புதுசாக இருக்குது, சம்பளத்துக்கு வேலை செய்தால் கடன் இல்லை அப்படின்றத என்ன இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஒரு உதாரணமாக ஒரு தொழிற்சாலை இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா 9 மணி நேரம் வேலை செய்யணும், 7 மணி நேரம் வேலை செய்யணும்னு யாரும் ஓபி அடிக்காமல் கொடுக்குற டியூட்டியை கரெக்டாக பண்ணாங்கன்னா அது எந்தவித பிரச்சனையும் இல்லை அப்படின்றத சொல்லுவாங்க. சிலர் பார்த்தீங்கன்னா 9 மணி நேரம் டியூட்டியாக இருக்காது, ஆனால் இன்றைக்குள்ளே இந்த லேபர் கான்ட்ராக்டராக இருப்பாங்க. ஒரு எக்ஸாம்பிளுக்கு 50 ஸ்கொயர் ஃபீட்டை கம்ப்ளீட் பண்ணும், 500 ஸ்கொயர் ஃபீட்டை கம்ப்ளீட் பண்ணும். ஸோ இந்த மாதிரி வேலையை எடுத்து செய்கிறதும் இருக்கும். ஸோ என்ன வேலையோ அதுக்கான என்ன கூலியை பேசணும், அந்த கூலிக்கேற்ற வேலையை செய்தோம்னா நமக்கு கடன் இல்லை. அவ்வாறு நாம் சரியாக செய்யலைன்னா என்னென்னலாம் போடலாம். நம்ம நினச்சிட்டு இருப்போம், ஒரு போனோம் ஒரு இடத்துல 500 ரூபாய் சம்பளத்துக்கு நம்ம அந்த சம்பளத்தை பேசணும், ஆனால் 10 நாளாக இழுத்து அதை 500 ரூபாய் முடிக்க வேண்டிய வேலையை 2000 ரூபாய்க்கோ 4000 ரூபாய்க்கோ வேலையை இழுத்துட்டோம்னா நம்ம சம்பாரிச்சிட்டோம்னு நினச்சிட்டோம். ஆனால் அது என்ன மாதிரி பலன்களை கொடுக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவர் சம்பளத்துக்கான வேலையை செய்யவில்லை என்றால் என்னென்னலாம் பலன் வரும்? வீண் விரயம் ஏற்படும், வீட்டில் அவங்க வீட்டில் மெயின்டெனன்ஸ் அதிகமாகும், மற்றும் மருத்துவ செலவு அதிகரிக்கும், சில பொருட்கள் களவு போகும், இல்லைன்னா ரிப்பேர் ஆகும், சுபகாரியங்கள் தடைபெறும், மற்றும் அவர்களோட பிள்ளைகளுக்கு படிப்பிற்கேற்ற வேலை கிடைக்காது. இல்லைன்னா அவங்களுக்கு யாராவது வேலைக்கு கூப்பிட்டுருந்தா அவங்க ஒழுங்காக செய்ய மாட்டாங்க. ஸோ சம்பளத்துக்கு வேலை செய்தால் கடன் இல்லை என்றதான் இதான் அதோட மீனிங். அடுத்தது பார்த்தீங்கன்னா Employer. இது வரைக்கும் நம்ம தொழிலாளி பற்றி நமக்கு கொடுக்குற முதலாளிகளாக இருப்பாங்க. அவங்க நியாயமான சம்பளத்தை தராவிட்டால் விரயம் உண்டு. அது என்ன அப்படின்னு பார்ப்போம். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து வேலைக்குன்னு கூப்பிட்டுருப்பாரு. அங்கே என்ன நடக்குதோ அதே ஆப்போசிட் தானே. வேலைக்குன்னு கூப்பிட்டுட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய வேலையை வாங்கிட்டு ஒழுங்கான கூலியை கொடுக்கலனாலும் பிரச்சனை வரும். இது பல இடத்துல இருக்கும். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா ஒரு கான்ட்ராக்ட் பண்ணி நீ வந்து 3 நாளில் முடிக்க வேண்டிய வேலையை அவங்களுக்கு 3 நாள் வேலையை கொடுத்து எக்ஸ்ட்ராவாக 2 நாள் வேலையை கொடுத்து பண்ணி சம்பளத்தை ஒழுங்காக கொடுக்காம. இது நிறைய நம்ம வீடுகள்லாம் பார்த்துருவோம். பிளம்பிங் இல்லை எலக்ட்ரிஷியனை கூப்பிட்டுறோம், மொத்தம் 4 ஃப்ளக் பாயிண்ட் தான் பண்ணுவோம், ஆனால் இன்னொன்று பண்ணிட்டுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒழுங்காக வேலையை கொடுக்க மாட்டோம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா பேசும்போது இதெல்லாம் வேலை, இதுக்கான காசு தரேன்னு சொல்லிட்டு ஏமாத்திடுவாங்க. இது வந்து Employee யார் சம்பளம் கொடுக்குறாங்களோ அவங்க வந்து இண்டிவிஜுவலாக இருக்கும், இல்லை பெரிய கன்சர்னாக இருக்கும். சிலருக்கு போனஸ் தரலன்னுவாங்க, சிலருக்கு பென்ஷன் தரலன்னுவாங்க, சிலருக்கு இன்க்ரிமெண்ட் தரல. இந்த மாதிரியான பிரச்சனைகளை கொடுக்கும்போது அப்போ என்ன ஆகுதுன்னா, நாம் பேசிய சம்பளத்தை சரியான நேரத்தில் தர வேண்டும். அவ்வாறு செய்யாமல் போனால் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நியாயமான சம்பளத்தை தராவிட்டால் விரயம் ஏற்படும். அங்கே எப்படி கடனும் இங்கே வந்து விரயம் அப்படின்றது ஏற்படும். அது என்னன்றது பார்ப்போம். இப்போ வந்து நம்ம சொன்ன மாதிரி இந்த டிஸ்கஷன் போட்ட மாதிரி இந்த Employer அவங்க ஒழுங்காக செய்யலைன்னா அவங்களுக்கு தொழிலில் மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படும். திடீர்னு நல்லா ஓடினே இருக்கும், திடீர்னு தொழிலை மூடுற மாதிரி ஆயிடும். அடுத்த தலைமுறை இருக்கிறவங்க வேறு ஒரு இடத்தில் சம்பளத்துக்கு வேலை செய்கிற மாதிரி இருக்கும். இவங்க ஒரு 6 தலைமுறை 7 தலைமுறையாக கஷ்டப்பட்டு உழைச்சி இவங்க Employee ஒரு பெரிய நிறுவனத்தை நடத்தும். ஆனால் நொடிஞ்சு போய் இங்கே இருக்கிற பிள்ளைகள் போய் வேற இடத்துல வேலை செய்கிற மாதிரியான நிலைமைக்கு வந்துடும். அது மட்டும் இல்லை, அவங்க வீட்டில் இருக்கிற வாரிசுகளுக்கு திருமண வாழ்க்கை இல்லைன்னா குழந்தை பாக்கியம் இதில் ஏதாவது ஒரு பிரச்சனை வரும். மேலும் கோர்ட் கேஸ் வந்து அடிக்கடி நடக்கிற மாதிரி இருக்குங்க. சிலருக்குலாம் பார்த்தீங்கன்னா 3 தலைமுறை 5 தலைமுறைனா கோர்ட் கேஸ் நடக்கிறதுக்கு காரணம் இதுவும் ஒன்று. அப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசை கஷ்டப்படாமல் ஏமாற்றி இதை மாதிரி செஞ்சாங்கன்னா அவங்களோட சொத்து வாங்கி அந்த சொத்து போய் வில்லங்கத்தில் முடியும். அதுதான் பூர்வீக சொத்தில் வில்லங்கங்கள் ஏற்பட வாய்ப்பு உண்டு. மற்றும் நாம் செய்கிற தொழில் நம் கையை விட்டு போய் அது வேற மாதிரி மாறிடும். உதாரணத்துக்கு ஒரு பார்ட்னர்ஷிப்பாக யாரையாவது சேர்த்துருப்பாங்க, அவங்க மொத்த ஷேரையும் அவங்க மாற்றிட்டு போயிடுவாங்க. இதுவும் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கும். எதிர்பாராத விபத்தில் உடல் உறுப்புகள் ஊனமாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்ன்றது ஒன்று. அதாவது என்ன, மனசாலேயோ உடலாலேயோ மனசையோ உடலையோ கெடுத்து நோய்வாய்ப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திடீர்னு பார்த்தா வீட்டில் நல்லா இருந்துகிட்டே இருக்கும், துர்மரணங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. சிலர் இந்த தொழிலே வேணாம்னு விட்டுட்டு ஆன்மீகத்தை நோக்கியோ இல்லை எனக்கு எதுவுமே வேணாம்னு முழுக்க போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். எனவே நாம் இந்த பதிவு மூலயமா தொடக்கத்தில் சொல்வது போல சம்பளத்துக்கு வேலை செய்தால் கடன் இல்லை. இதுதான் Employee ஃபாலோ பண்ண வேண்டியது. Employer நியாயமான சம்பளத்தை தராவிட்டால் விரயம் உண்டு அப்படின்றது தெரிஞ்சு அதுக்கேற்ற மாதிரி ஃபாலோ பண்ணோம்னா எல்லாரும் வாழ்க்கையில் வெற்றி அடையிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும். ஸோ இந்த பதிவு வந்து ஒரு ஜோதிடப்படியும் நம்ம கர்மப்படியும் எப்படிலாம் இருக்கணுன்றதை ஒரு ஆய்வாக எடுத்திருக்கோம். இதை ஃபாலோ பண்ணுங்கள். கட்டாயம் இந்த பதிவு உங்களுக்கு பிடிக்கும். இதை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் இதே போல் வேறொரு பதிவில் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.